ஜெய் பிரத்திங்கரா, உங்களோட ஜெய் காளி பேசுகிறேன். அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம மாந்திரிக பிரச்சனை எளிமையாக நம்ம சரி பண்ணிக்கலாம். இப்போ நிறைய பேர் என்கிட்ட வரவங்க பார்த்தீங்க அப்படின்னா, மாந்திரிக பிரச்சனை இருக்குது, எனக்கு வந்து டாக்டர்கிட்ட போய்ட்டு உடல்நிலை சரியில்லை அப்படின்றாங்க. இவங்க எல்லாருமே நீங்களே எளிமையாக இதை சரி பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் சில பேர் வந்து பேய் பிடிச்சது, நைட்டில் வந்து எனக்கு வந்து தூக்கமே சரியாக வரல, இந்த மாதிரி சொல்கிறவங்க எல்லாருமே நீங்களே எளிமையாக இதை சரி பண்ணிக்கலாம். இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம கோவிலில் பார்த்தீங்கன்னா இந்த யானைங்க இருக்கும். இப்போ கோவில் யானையில் மட்டும்தான் பண்ணணும். இப்போ நீங்கள் தெருவோரத்தில் வர யானை கூட பண்ணக்கூடாது. கோவிலில் யானை இருக்குது, அங்கே போங்க. அங்கே போயிட்டு அந்த பாகன்கிட்ட இந்த மாதிரி வந்து யானையில் வந்து தண்ணி உறிஞ்சி மூஞ்சில் அடிக்க சொல்லுங்கள். ஒரு மூணு முறை முகத்தில் அடிக்கணும் அந்த தண்ணியை. யானை வந்து அந்த தும்பிக்கையால் அடிக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி மூஞ்சில் அந்த தண்ணி வந்து பீச்சி அடிக்கணும். இந்த மாதிரி ஒரு மூணு முறை அடிக்க சொல்லுங்கள். அதாவது வந்து வாரத்தில் ஒரு நாள் பண்ணால் போதும். நம்ம மாதத்தில் ஒரு ரெண்டு டைம் பண்ணாலே போதும். பதினஞ்சு நாளைக்கு ஒரு தாட்டி பண்ணாலும் சிறப்பாக இருக்கும். இல்லை வாரத்தில் ஒரு நாள் என்னால் பண்ண முடியும் அப்படின்னா அதை பண்ணுங்கள். இது மாதிரி மாதம் மாதம் முடிஞ்சால் ஒரு டைமாவது பண்ணுங்கள். இந்த மாதிரி பண்ணும்போது நமக்கு பிடிச்ச இந்த பேய் பேய் விலகும், சூன்யங்கள் விலகும், உடலில் வந்து நோய் இருந்தாலும் நோய்கள் அகலும். அதாவது வந்து நான் டாக்டர்கிட்ட போயிட்டு க்யூர் பண்ண முடியாத நோய்கள் மட்டும்தான் அகலும்னு சொல்லியிருக்கேன். ஏன்னா நம்ம எல்லா நோய்க்குமே போயிட்டு யானைக்கிட்ட வந்து தண்ணி பீச் அடிச்சு சரியாகும் அப்படின்னா கண்டிப்பாக அது நடக்காது. நான் வந்து மருத்துவர்கிட்ட சென்றும் நமக்கு க்யூர் ஆகாத நோய்கள் கண்டிப்பான முறையில் சரியாகும். அதனால் இது ஒரு எளிமையான பரிகாரமாக தெரியும், உண்மையாக வலிமையாக வேலை செய்யும். இந்த மாதிரி வந்து நிறைய பேர் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லதே நடந்திருக்கு. அதனால் அனைவரும் பயன்பெறுங்க. இது வந்து ஒரு எளிமையான விஷயம். நீங்கள் யார்கிட்டையும் போயிட்டு பணம் கொடுத்து சரி பண்ணணும் அவசியம் கிடையாது. நீங்களே உங்களோட பிரச்சனையை நூறு சதவீதம் அந்த பிரச்சனையை சரி பண்ண முடியும். அதனால் இது எளிமையான ஒரு வழி, எல்லாருமே பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம். ஜெய் பிரத்திங்கரா, ஜெய் பிரத்திங்கரா, ஜெய் பிரத்திங்கரா.